வில்லேந்திருக்கக்கூடிய வீரனு ராசி சின்னமாக கொண்டவங்க. முதலாளித்துவங்கிறது உங்களுக்கு எந்த நேரமும் பிடிக்காது. போலியான அன்பும் நீங்க வெறுப்பீங்க. நெருக்கடி நேரத்திலையுமே நீதி நெறி தவற மாட்டீங்க. உங்களுடைய குறிக்கோளுங்கிறது உங்களுடைய இலக்குங்கிறது என்னைக்குமே தவறுனதில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே எப்போதுமே உயர்ந்த விஷயங்களை நோக்கி தான் பயணப்படுவீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே செவி சாய்ச்சிட்டு இருக்க மாட்டீங்க. சொந்த விஷயமா இருக்கட்டும், மற்றவங்க விஷயமா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையும் உங்களுடைய நோக்கங்கிறது உயர்வானதாக தான் இருக்கும். தாயா நேசிக்கக்கூடியவங்களா மறந்து போயுமே தவறான வழிக்கு போக மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்குறீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது ஏராளம். அண்ணன் தம்பி உறவாக இருக்கட்டும், ஒரு சண்டையாகவே தான் இருந்திருக்கும், சொத்து தகராறு வேறு இன்னொரு பக்கம், குடும்ப வாழ்க்கையிலுமே ஆரோக்கிய தொல்லை, குழந்தைகள் நிலையில பல மாற்றம், தொடர்ந்து பல மன போராட்டங்களை தான் சந்திச்சிருப்பீங்க. ஒரு 3 மாதம் தொழில் நல்லா நடந்தால் இன்னொரு 3 மாதம் சுமாராக தான் இருந்திருக்கும். எந்த வகையிலுமே ஒரு சமாளிக்க முடியலைங்கிற ஒரு மனநிலைமையில் தான் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய இந்த 2025ஆம் புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குது. மனசுல இருக்கக்கூடிய பல விஷயத்துக்கு நீங்கள் விட பார்க்க போறீங்க. கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு கூடவே சிறப்பாக அமைஞ்சிருக்கிறாரு, குரு பகவான் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த பயிற்சிங்கிறது இந்த 2025 பொறுத்த வரைக்குமே ஒரு தெளிவை கொண்டு வந்து தரும். தன்னம்பிக்கை, பல முக்கிய முடிவுகளுக்கு சாதகமான பல பலன்களை எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாம். வேலை, பட்டம், பதவி, புகழ் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்புங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த சில 3 வருஷமாகவே ஏழரை சனி முடிஞ்சு கூட பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. நிறைய விஷயங்களும் உங்களுக்கு பல கவலைகள் உங்கள் மனசுல வந்து சேர்ந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் கஷ்டம், மன உளைச்சலுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தங்கிறது வந்து சேரும். ஒரு நிலைமை சரி செஞ்சால் இன்னொரு நிலைமைங்கிறது ஏதாவது வகையில் வருத்தத்தை கொண்டு வர மாதிரியும் மனசுல ஏகப்பட்ட வலிகள் தான் நீங்கள் சுமந்திருப்பீங்க. அது எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்து சேர்க்கை இது எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகமும், பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய யோகமும், பூர்வீக ஊர்களையே சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் அமையப்போகுது. திருமண வாழ்க்கையுமே இனி மகிழ்ச்சி பொங்கும். இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் அரும்பக்கூடிய நேரம். அதே மாதிரி காதலர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக தொழில், புதிய வாகனம், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டிருந்த தடை எல்லாமே நீங்கும். ரொம்ப முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உடல்நல கோளாறுல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க என்ன சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நிலையில பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தந்தையோட உடல் நலத்துல கவனமாக இருக்கணும். உறவினர் வகையிலையுமே இன்னுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களாக இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாக்கி தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது.
கடந்த சில ஆண்டுகளாகவே என்னதான் உழைப்பு கொடுத்திருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைச்சிருக்காது. அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டா கூட ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காதுன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு எல்லா வகையிலும் சாதகமான பலனா, அற்புதமான பலனா தரக்கூடிய ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு. பொருளாதாரத்துல பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய காசு பணம் இது எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா கொஞ்சம் சுப விரய செலவு இந்த நேரத்துல ஏற்படலாம். நல்ல காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. முதல் பாதியில பொறுத்த வரைக்குமே இந்த தாய் வழி ரீதியா பல விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும். வண்டி வாகன விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. முடிஞ்சா பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்க சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டுக்கு அருகில எந்த சிவாலயம் இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த காலத்துல வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரியே வேலை கிடைக்கும். உடல் நலனும் சிறப்பா இருக்கும். உடல் நலமும் மன வளமும் சிறப்பா இருந்துட்டாவே எல்லா வகையிலும் உங்களால திறமையா செயல்பட முடியும்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே உங்களை பார்த்தாவே ஒரு கண் இருக்க மாட்டாங்க, ஒரு மதிச்சிருக்க மாட்டாங்க, எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்களா தான் இருந்திருப்பாங்க. ஆனாலுமே இனி வரக்கூடிய காலங்களுமே நீங்க அவங்க கிட்ட எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ரொம்ப முக்கியமா உங்க ரகசியங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். சுபகாரியம் எல்லாமே நீ நல்லபடியாக முடிவடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தையோட உடல் நலனில் கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்த தம்பதி எல்லாமே இனி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகி இருக்கக்கூடிய ஆண்டு. ஆரோக்கிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைங்கிறது இல்லாமல் இருக்காது. உடனுக்குடனே வைத்தியம் செஞ்சிட்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ரொம்ப நாளாகவே உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி குறைய ஆரம்பிக்கும். எந்த காரியத்தையும் சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்களா உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னாலும் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் தேவையான விஷயத்தை உங்களுக்கு தருவாங்க, ஆலோசனை வழங்குவாங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் கவலைங்கிறது நீங்கள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. கடன் தொல்லை குறையிறதால பெரும்பாலானவுக்கு பாரமும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு நிலைமை மாறப்போகுது. தடைக்கல்லா இருந்த விஷயம் எல்லாமே இனி படிகள்லாம் மாற்றி வெற்றி பெற போறீங்க. வேலை ரீதியா விரும்பின இடமாற்றம் பெறக்கூடிய நேரம். உங்க வேலை எல்லாமே திட்டமிட்டபடியே சரியான நேரத்துல முடிவடைக்க போறீங்க. உங்க வேலைகளில் தெளிந்த மனநிலையோட ஈடுபட பாருங்க. மேலதிகாரிகள் சுமூகமான உறவு நிலை உண்டாகும். சக ஊழியர்கள் மட்டும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சுமூகமாக கையாள பாருங்க. புதிய முயற்சிகள் நல்லா ஆலோசனை செஞ்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கூட்டாளிகள், நண்பர்கள் எல்லார்கிட்டையும் அனுசரியா நடந்துக்க பாருங்க. கடன் கொடுக்காம இருக்கிறது முடிஞ்ச வரைக்குமே தவிர்த்துட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். பழைய கடன்கள் எல்லாமே படிப்படியாக அடைக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு நிம்மதி ஏற்படும்னு சொல்லலாம். வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே மன நிறைவுக்கு இனி உங்களுக்கு குறைவு இருக்காது. வியாபாரம் லாபமாக அமையும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர் எண்ணிக்கை சிறப்பாக இருக்கும், வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்ய பாருங்க. வாடிக்கையாளரை திருப்தி அடைய வச்சுட்டாவே இனி உங்களுக்கு வியாபாரம் பெருக்கி வரும்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும், வருமானமும் சிறப்பாக இருக்கும்.
தொடர்ந்து எந்த விஷயத்துல சரியா திட்டமிடுறது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்துல முக்கியம். தொழில படிப்படியான முன்னேற்ற போக்கு ஏற்படக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு புத்திசாலித்தனம் வெளிப்படுறதால பல வாய்ப்பு கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவும் கிடைச்சிருக்குது. பொருளாதாரத்துல இனி சிறப்பாக செயல்படுவீங்க. குடும்பத்திலையுமே நீங்க இழந்த பல விஷயம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆடை அணிகலன் வாங்கி மகிழக்கூடிய நேரம். கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்டிருந்த பல மனக்குழப்பம் நீங்க கூடிய நேரம் இருக்குது. தொடர்ந்து செலவுகளை மட்டும் குறைக்க பாருங்க. வெளியில வேலைக்கு போறவங்களா இருந்தா ஒரு புதிய உத்வேகத்தோட செயல்பட போறீங்க. மன நிறைவு பெற போறீங்க. ஆன்மீக எண்ணம் வளர்ச்சி பெறதால இந்த நேரத்துல உங்க மனசுல தன்னால ஒரு புதிய சக்தி உருவாகும். சமுதாயத்திலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, இனி நல்ல புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டையும் அலங்காரம் செய்யறதால இந்த நேரங்கள்ல மனசு லேசா இருக்க மாதிரி ஒரு உணர்வு ஏற்படலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே நிச்சயமா அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்பு பல வகையில் உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து சேரும். மேலிடத்தோட பார்வை உங்க மேல இருக்கிறதால ஒரு நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து கருண பார்வை உங்க மேல இருக்குது. அதனால எல்லா வகையிலும் நீங்க சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் வந்து சேரும். சில நேரத்துல உட்கட்சி பூசல்ங்கிறது மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்குறப்ப நல்லா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தொண்டர்களுடைய ஆதரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயணம் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக இருக்கும். பயணத்தால நன்மை தான் உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்க தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கும். உங்க திறமை வெளிப்படுறதால பல வகையிலும் பாராட்டு பெற போறீங்க. தொடர்ந்து நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணம் போக போறீங்க. ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்பு இல்லாம வந்து சேரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. எந்த முடிவுமே அவசரப்பட்டு எடுக்காதீங்க. தீர ஆலோசனை செஞ்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியமா பத்திரிகை தொழில் சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இனி நல்ல பேர் எடுக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பெற்றோர்கள் ஆசிரியருடைய அன்பு கிடைக்கும். மனசுல உற்சாகம் பிறக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சி தடை எல்லாமே தகர்த்து வெற்றி பெறக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. மற்ற விஷயங்களை நீங்க விளையாட்டுத்தனமா இருக்காம தொடர்ந்து நீங்க படிப்புல மட்டும் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா சாதனை படைக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. மன மகிழ்ச்சி முழுக்க முழுக்க இன்னைக்கு நிறைஞ்சிருக்கும். தெய்வ வழிபாடுங்கிறது உங்களை நல்வழிப்படுத்தும். அதனால தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாருங்க. ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் நன்மையான பலன் கிடைக்கும். தைரியமா செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. தொடர்ந்து உடல் நலத்துல கவனமா இருங்க. பெற்றோருடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்குது. நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப மூல நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான ஆண்டு. பண விஷயத்துல கவனமா இருங்க. கூட இருக்கக்கூடியவங்களோடையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ரகசியங்களை பகிர்ந்துக்கிறது வேண்டாம். விற்பனை லாபம் இது எல்லாமே சிறப்பா இருக்குது. நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி மதிப்பு கூடி வரும். பெற்றோருடைய சொல்படி நடக்க பாருங்க. பொன்பொருள் சேர்க்கை பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது.
குடும்பத்திலையும் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் வேண்டாம். நன்மை தீமை பற்றி நீங்கள் கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய வருடம். தொழில் வியாபாரம் உங்களுக்கு ஆரம்பத்தில் மந்தமாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. மனசு நோகும்படியா எதுவும் பேச வேண்டாம். இனிமையா பேசிட்டு வாங்க. குடும்பத்தை அனுசரிச்சு போக பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான நிலைமை ஏற்பட போகுது. பிள்ளைகள் பத்தின கவலை நீங்கும். நிதானமா செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆண்டுகளில் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றி உண்டாக்கி தரும். பொறுப்பு வந்து சேரக்கூடிய நேரம். நண்பர்கள் அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தருவாங்க. முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா செயல்படக்கூடிய ஆண்டுகள் தான் லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். அடிக்கடி நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் சித்தர் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டிலையும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கும் சரி, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.